Welcome friends. North facing two bedroom house, plinth area ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு. போர்ட்டிகோ வந்து பதினாறுக்கு பத்து நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் தனியாக வரும். நாற்பதுக்கு அறுபது பிளாட்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பிளான் பார்க்கலாம். நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் வாட்டர் டேங்க் வர்ற மாதிரி இருக்கணும். முதல்ல எடுத்தோன்னே போர்ட்டிகோ பதினாறுக்கு பத்து போர்ட்டிகோ வச்சு சிட் அவுட் ஒட்டி வருது. அப்புறம் சிட் அவுட்லேருந்து பதினாறுக்கு பத்து ஹாலு, ஹாலிலேருந்து சென்டரில் வீட்டோடைய சென்டரில் பதினாறுக்கு பத்தில் டைனிங். அப்புறம் டைனிங்லேருந்து ஃப்ரண்டில் வீட்டோடைய ஃப்ரண்டில் பத்துக்கு பத்தில் ஒரு பெட்ரூம்.